Chennai மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்து வரக்கூடிய தொடர் மழை காரணமாக பல்வேறு தாழ்வான பகுதிகளில் நீர் சூழ்ந்திருக்கிறது. நம்ம இப்போ இருக்கக்கூடிய பகுதி சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட சடையங்குப்பம் பகுதியில் தான் நம்ம இருக்கிறோம். கடந்த 3 நாட்களாகவே இந்த பகுதி முழுவதுமே தண்ணீர் சூழ்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால இந்த சடையங்குப்பம் பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய இயல்பு வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க. அவர்களால் ஒரு அத்தியாவசிய தேவைக்கு கூட அவருடைய வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. தற்போது நம்ம காட்சிகள் மூலமாக பார்க்கிறோம். இந்த சாலையை கடந்து தான் அவர்கள் சடையங்குப்பத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் சென்றாக வேண்டும். புழல் ஏரியிலிருந்து உபரி நீர் நேற்றைய தினம் மதியத்தில் 2500 கன அடி வீதம் அந்த தண்ணீரானது திறந்து விடப்பட்டது. அதன் காரணமாக உபரி நீர் செல்லக்கூடிய வாய்க்காலை ஒட்டியிருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள் தண்ணீரால் சூழப்பட்டு மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. அதுல ஒன்றுதான் இப்ப நம்ம இருக்கக்கூடிய சடையங்குப்பம் பகுதியும் கூட. இந்த சடையங்குப்பம் பகுதியை தாண்டி தான் இந்த தண்ணீர் கொசஸ்தலை ஆற்றில் போய் கலக்கிறது. அந்த இடத்தில் தான் இந்த சடையங்குப்பம் பகுதி அமைந்திருக்கிறது. ஒரு ஆபத்தான ஒரு பயணமாக தான் இந்த பகுதி மக்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு கூட ஒரு மெயின் ரோடுக்கு போகணும்னா கூட இந்த பாதையை கடந்து தான் போகணும். இப்போ தண்ணீர் எவ்வளோ ஃபோர்ஸாக போகுதுன்றதை நம்மளால விஷுவலாக பார்க்க முடிகிறது. சடையங்குப்பம் பகுதியில் சுமார் ஒரு 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிச்சுட்டு வருது. கிட்டத்தட்ட ஒரு 1000த்திலிருந்து 1500 மக்கள் வசிச்சுட்டு வராங்க. கடந்த 3 நாட்களாக தொடர் மழை காரணமாக இந்த பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இதுல தண்ணீரையும் இவ்வளவு அதிகமாக போறனால எளிதில் அவங்களால ஒரு மெயின் ரோடுக்கு கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. இதனால ஒரு பால் இல்ல உணவுப் பொருட்கள் எதையுமே வாங்குவதற்கு அவர்கள் வெளியே போறது கூட ஒரு சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. மக்கள் பிரதிநிதிகளோ இல்ல ஆட்சியாளர்களோ யாருமே இது வரைக்கும் எங்களை பார்க்கவே இல்லை. மாவட்ட ஆட்சியரோ இல்லைன்னா மாமன்ற உறுப்பினரோ இல்ல எம்எல்ஏவோ யாருமே எங்களை இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. எனவே அரசு இந்த விவகாரத்தில் உரிய உணவு வழங்குவதற்காகவாவது அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய ஒரு கோரிக்கையாக இருந்து வருகிறது. பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பழனியுடன் பிரகாஷ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.